தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த மதுரபாசானிபுரம் காடந்தகுடி கிராமத்தில் உள்ள செல்வ விநாயகர் பால தண்டாயுதபாணி முத்துமாரியம்மன் ஆலய வர்ண கலாபரண மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த மதுக்கூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மதுரபாசானிபுரம் காடந்தகுடி கிராமத்தில் உள்ளது பால தண்டாயுதபாணி முத்துமாரியம்மன் மற்றும் செல்வ விநாயகர் ஆலயம். இங்கு அனுஷ்கா விக்னேஸ்வர பூஜை, முதல் கால யாகசாலை பூஜைகள், இரண்டாம் கால உள்பட நான்கு கால பூஜைகள் நடைபெற்று சிறப்பு பூஜை தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனை அடுத்து கருண பகவான் வட்டமிட மேளதாளங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் புனித நீர் கலசத்தில் கொண்டு வந்து கோவிலை சுற்றி வர விமானம் மற்றும் மூலக்கான மகா கும்பாபிஷேகம் பக்தர்களின் கரகோஷங்கள் இடையே நடந்தது. இதனை பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டு களித்து சாமி தரிசனம் செய்தனர். புனித நீர் ஊற்றிய பிறகு பொதுமக்கள் அனைவருக்கும் புனித நீர் தெளிக்கப்பட்டது. மேலும் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானமும் நடைபெற்றது.